Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேரளா லாட்டரி guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரையல் எப்படி வந்திருக்கு பார்த்து வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, செகண்ட் ட்ரையல் முந்நூற்றி இருபத்தி ஒன்று ஜீரோ அறுபத்தி எட்டு, ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு இரநூறுன்னு வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த guessings பார்த்தீங்கன்னா all board ஜீரோ கொடுத்துருந்தோம். நம்ம வந்து ஏ போர்டில் ஜீரோ ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ட்ரையலில் போயிடுச்சு ஃபுல்லாகவே. நமக்கு ஜீரோ அறுபத்தி எட்டு அப்படிங்கிற பாக்ஸ் ஜீரோ அறுபத்தி மூணு கூட சப்போர்ட்டில் எடுத்திருந்தோம். ஜீரோ நம்ம ஃபுல்லாகவே ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் சப்போர்ட்டில் எடுத்த ஏழாம் நம்பர் சார் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. ட்ரையலில் வந்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. நம்ம பிசியில் ஜீரோ கொடுக்கல, ஆனால் ஆலில் நான் ஜீரோ தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஜீரோ மட்டும் தான் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். ஒரு போர்டு வச்சா நீங்கள் எடுக்காமல் ஆலில் கூட எடுத்துருங்க. எப்போதுமே all board எடுக்கிறவங்க ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்தா அதை மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க எப்போதுமே. ஸோ இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எல்லாமே சி போர்டு மட்டும் பாஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா பாக்ஸ்லேயும் ஜீரோ சி போர்டு மட்டும்தான் கிடச்சிருக்கும். all board ஜீரோ மட்டும் பாஸ். ஓகே, இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. டி நம்பர் பாருங்கள், four D number, D number எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ நேற்று நம்ம நாலாம் நம்பர் கிடச்சிருந்துச்சு. எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க சப்போர்ட்டில் உள்ள அஞ்சாம் நம்பரே எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரினா எட்டாம் நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க சப்போர்ட்டில் உள்ள ஒன்பது எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. டி நம்பர் நம்ம எட்டு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஏ போர்டில் ஒன்று ஒன்பது நாலு, பி போர்டில் ஜீரோ மூணு எட்டு, சி போர்டில் ஏழு நாலு ஜீரோ. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னால் இன்றைக்கி நமக்கு வந்து ஜீரோவும் நாலும் ரிப்பீட்டடாக இருக்குது. போர்டில் பற்றி பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலு ஜீரோ, அதே மாதிரி பி போர்டில் ஜீரோ, ஏ போர்டில் நாலு இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் எடுக்கிறவங்க நான் ஐபிசிசியில் கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் ஸ்ட்ராங்கு வந்து ஏழாம் ஒன்றாம் நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக பார்க்குறேன். உங்கள் கெஸிங்ஸில் ஒன்பதாம் நம்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நான் ஏ போர்டில் எடுக்கிற நம்பர் நாலு நம்பர், ரெண்டு நம்பரில் ஒன்று ஒன்பது, அதே மாதிரி பி போர்டில் ஜீரோ மூணு, சி போர்டில் ஏழு நாலு. இந்த ஒரு லிமிட்டாக எடுக்கிறவங்க அந்த ரெண்டு ரெண்டு நம்பர் மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க சப்போர்ட்டோட எடுத்துக்கோங்க. all board பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ஜீரோ எடுத்திருக்கேன். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கிறதால நான் ஆல் போர்ட்லேயே மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் ஏ போர்டில் மட்டும் ஸ்ட்ராங்காக எடுக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நேற்று ட்ரையலில் வந்துருச்சு, இன்றைக்கி நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்று ஒன்பது செகண்ட் ஆப்ஷன் ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கேன். ஜீரோ பார்த்தீங்கன்னா பிசியில் இன்றைக்கி நமக்கு ஜீரோ வந்து பிசியில் கணக்கில் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் பிசியில் ஜீரோ வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஜீரோ வந்து ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். ஸோ பி போர்டில் ஸ்ட்ராங்காக மென்ஷன் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் பி போர்டில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. all board ஒன்று அல்லது ஜீரோ.
A B C numbers பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு, நூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, நானூற்றி எண்பது, நூற்றி முப்பத்தி ஏழு. போர்ட்லேயே டைரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கிறதால நம்ம டேரக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நூற்றி ஏழு, நூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, நானூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தி ஏழு. ஒரு ஆறு நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். அந்த ஆறு நம்பரில் எந்த நம்பர் உங்களுக்கு உங்கள் கெஸிங்கோட மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா நாற்பது ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று ஒன் ஜீரோ எழுபது ஜீரோ ஏழு பதினேழு எழுபத்தொன்று தொண்ணூறு. ஸோ சப்போர்ட்டில் ஒரு நம்பர் தொண்ணூறு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம போர்டில் என்ன கொடுத்துருக்கேன்னா அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏபி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரை வச்சு மென்ஷன் பண்ணியிருக்கேன். நம்ம போர்டில் ரெண்டு நம்பர் எடுக்கிறவங்க ஏ போர்டில் ஒன்று ஒன்பதும், பி போர்டில் ஜீரோ மூணு, சி போர்டில் ஏழு நாலு எடுத்துக்கோங்க. நாற்பது ஜீரோ நாலு பத்து ஜீரோ ஒன்று எழுபது ஜீரோ ஏழு பதினேழு எழுபத்தொன்று தொண்ணூறு ஒரு ஒன்பது நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். சப்போர்ட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினஞ்சு ஒரு நம்பரும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி ஒன்பது ஜீரோ பதினஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி ஒன்பது மென்ஷன் பண்ணியிருக்கோம். நானூற்றி எழுபத்தொன்று எடுத்து எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. டேரெக்டாக மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் கெஸிங்ஸில் டேரெக்டாக வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஜீரோ பதினஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி ஒன்பது. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் ஒன்று ஜீரோ நாலு ஏழு ஒன்பது. இந்த நாலு நம்பர் மென்ஷன் பண்ணி நம்ம அதை கொடுத்துருக்கோம். அஞ்சு நம்பரு. இதில் நமக்கு ஆப்ஷன் எடுக்கிறவங்க நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு நைன் ஜீரோ எடுத்திருக்கோம், டேரெக்டாக எடுத்திருக்கோம். ஃபோர் ஜீரோ ரிப்பீட்டடாக எடுத்திருக்கோம். ஒன் ஜீரோ ரிப்பீட்டடாக இருக்கும். எழுபது ரிப்பீட்டடாக எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த நாலு வரல அப்படின்னா ஏழு வர வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஏழு வரலாலும் ஒன்பது ஒன்பது வர வாய்ப்பு இருக்கும். ஒன்பது வரலாலும் ஏழு வர வாய்ப்பு இருக்கும். இதை பேர் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒன் செவன் செவன் ஒன். ஓகேங்களா? ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six one six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven. Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay, thank you, all the best friends.